Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்க போகிறது வாழைக்காய் உருண்டை குழம்பு. வாங்க அதுக்கு வேண்டியதை பார்ப்போம். பச்சை மிளகா, இஞ்சி, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தேங்காய் சில்லு. பொரியலே நுணுக்கி எடுத்து வச்சுருக்கோம். வாழைக்காய் கோலாவை வேக வச்சு இப்போ அரைப்பதமாக வேக வச்சு வச்சுக்கிறணும். இதை தோலை சீவிக்கலாம். கார்த்தியை சீவி கொடுப்பா. இந்த இதெல்லாம் அரைச்சிக்கலாம். முத கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கோலாக்கு இதெல்லாம் தான் போடணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வாழைக்காய் அரை வேக்காடை வச்சுக்கிட்டு இந்த தோலை உரிச்சுக்கலாம். குழஞ்சா கெட்டியாயிரும், அதனால் அரை வேக்காடை வச்சுக்கணும். இப்போ சீவிக்கலாம். இப்போ உப்பு போட்டு இப்போ வாழைக்காய் சீவி வச்சுருக்கோம். இந்த மசாலா அரைச்சிருக்கோம்ல, அதெல்லாம் போட்டு பிசைஞ்சுக்கிடுவோம். பொரியல் இதோட போட்டு அரைக்கக்கூடாது, பவுட்ரு தான் பண்ணி வச்சுக்கிறணும். இந்த பாருங்க, இப்போ வெங்காயம் நைஸாக நறுக்கிக்கிறணும். இப்போ கருவேப்பிலை, மல்லி, புதினா போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கு. வேணும்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் கரம் மசாலா தூள் போட்டுக்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ உருண்டை உருட்டி வச்சுக்கலாம். பொரிச்சிட்டு குழம்புல போடணும்.
வெங்காயம் தக்காளி குழம்புக்கு அடிச்சுக்கிடுவோம்.
ம்.
இப்போ பொரிச்சுக்கிடுவோம். கறிமீன் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கும் இப்போ ஸ்கூல் திறந்தாச்சு, இதை ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்செல்லாம் ரெண்டு ரெண்டு உருண்டையை கொடுக்கலாம்.
பொரித்து அப்படியே சாஸ் தொட்டு கூட சாப்பிட்லாம்.
ஆ பொரிச்சும் சாப்பிட்லாம்.
சாஸ் தொட்டுக்கலாம்.
ஆமாம், நம்ம குழம்ப தாளித்து விட்டுக்கலாம். எண்ணெய் கிட்ட காயுது, இந்த குழம்பு கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாம் இருக்குது. அப்புறம் அன்னாச்சி பூவு, கொஞ்சம் சோம்பு. இப்போ வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும், வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருண்டை இந்த பக்கம் போட்டுக்கலாம். ரொம்ப கையில் வச்சிடாதீங்க, சிம்மில் வைங்க, அப்போ தான் உள்ளே வேகும். வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு. வெங்காயம் வந்துருச்சு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி, மல்லித்தழை எல்லாம் போட்டாச்சு.
உருண்டை இந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. இதை இங்கிட்டு போ போட்டுருவோம். நல்லா வேகட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். உருண்டை போட்டதே போ எடுக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் அஞ்சு நிமிஷம் ஆகணும்.
அப்புறம் தான் பெரட்டணும்.
ஆமாம், இல்லைன்னா உடஞ்சிரும். இந்த பாருங்க, நல்லா அழகாக வேகுது. இப்போ நம்ம அரைச்சிருக்கோம்ல வெங்காயம் தக்காளி, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம்ல அந்த பொடி, மிளகா பொடி, குழம்பு பொடி போட்டுக்கலாம். மசாலா பொடி, வீட்டு மசாலா பொடி தான். நல்லா வதக்கிக்கிறணும். மசாலா எந்த மசாலா இருந்தாலும் நல்லா வதக்கிட்டு குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். மசாலா நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இப்போ உருண்டை வந்துருச்சு, எடுக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்கு.
உடையவே இல்லை, அப்படியே இருக்கும்.
இப்போ அடுத்த நாளாக போட்டுக்கலாம்.
இப்போ குழம்பு கூட்டியாச்சு. பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், நல்லா மூடி வைப்போம். இது இப்போ குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உருண்டையை போட்டுடலாம். இந்த லைட்டு போடு.
ஏ சொல்லு.
உருண்டையை போட்டாச்சு. பத்து நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். சிம்மில் கிடக்கும் பாருங்க, குழம்பு அப்படியே சிம்மாக வந்துருச்சு நல்லா. பாருங்க,
சும்மால எண்ணெய் கட்டி வந்துருச்சு.
இல்லை நல்லா குழம்பு எண்ணெய் கட்டி வந்துருச்சு பாருங்க. ரெண்டு கருவேப்பிலை போடுவோம்.
கம கமன்னு மணக்குது. வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு.
ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். உருண்டையில் கொலா உருண்டையில் வந்து ரெண்டு புது புதினா மல்லி போடணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இந்த பாருங்க, வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு. வாழைக்காய் கோலா உருண்டை ரெடி. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். பிள்ளைகள் குழந்தைகளுக்கு வச்சு கொடுங்க, முதியோர்களுக்கு வச்சு கொடுங்க, வயசான எங்களை மாதிரி பாட்டிமார்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள் உருண்டை. மஞ்சள் சாப்பிட்றியா?
ஏ சார்.
நல்லா இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உருண்டை குழம்பு இட்லி தோசை சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சூடாக சாதம் வச்சு இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது நல்லா இருக்கும். வச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். வாங்க, sanjana samayalுக்கு ஆதரவு கொடுங்க.